காற்றில் உயரும், காற்று உங்களை கடந்து செல்வதையும் கீழே உள்ள உலகம் நொடிக்கு நொடி சிறியதாக வளர்வதையும் கற்பனை செய்து பாருங்கள். சூப்பர் ஹீரோவாக பறக்க வேண்டும் என்ற கனவு பல நூற்றாண்டுகளாக நம்மிடையே உள்ளது. ஆனால் அந்த கனவு நனவாக முடிந்தால் என்ன செய்வது? இன்று Iron Man போன்ற பறப்பதற்கு நம்மை நெருக்கமாக கொண்டு வரும் தொழில்நுட்பத்தையும் தனிப்பட்ட விமானத்தின் எதிர்காலம் என்ன என்பதையும் ஆராய்வோம். பல தசாப்தங்களாக நமக்கு பிடித்த சூப்பர் ஹீரோக்கள் வானத்தில் பறந்து மனித விமானத்தின் வரம்புகளை தள்ளுவதை நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆனால் நிஜ உலக தொழில்நுட்பம் எப்போதும் பின்தங்கியே உள்ளது. அல்லது உள்ளதா? தனிப்பட்ட விமானத்தின் வரலாறு மற்றும் எதிர்காலத்தில் மூழ்குவோம். கனவு நாம் நினைப்பதை விட நெருக்கமாக உள்ளது. ஆரம்ப கால கருத்துக்கள் முதல் அதிநவீன தொழில்நுட்பம் வரை நாங்கள் தனிப்பட்ட விமான பயணத்தில் ஒரு புரட்சியின் விளிம்பில் இருக்கிறோம். பயணம் 1960களின் முற்பகுதியில் பெல் ராக்கெட் பெல்ட்டுடன் தொடங்குகிறது. இது முதல் தனிப்பட்ட விமான சாதனங்களில் ஒன்றாகும். பெல் ஏரோ சிஸ்டம்ஸ் உருவாக்கியது. விமானம் பற்றிய கனவை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் துணிச்சலான முயற்சி இது. 120 பவுண்டுகள் எடையும் ஹைட்ரஜன் பெராக்சைடு மூலம் இயக்கப்படும் பெல் ராக்கெட் பெல்ட் அதை 150 அடி காற்றில் செலுத்த முடியும். ஆனால் 20 முதல் 30 வினாடிகள் மட்டுமே. அதன் திறன்கள் குறைவாக இருந்த போதிலும் இன்று நாம் காணும் தனிப்பட்ட விமான தொழில்நுட்பங்களுக்கு இது அடித்தளத்தை அமைத்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதன் அதிக எரிபொருள் நுகர்வு மற்றும் குறுகிய விமான நேரம் ஆகியவை பரவலான பயன்பாட்டிற்கு இது நடைமுறைக்கு மாறானது. 2010ஆம் ஆண்டுகளுக்கு வேகமாக முன்னேறி ஒரு புதிய வகை விமானம் வெளிப்படுகிறது: நீரில் இயங்கும் விமானம். பிராங்கி சபாடாவின் ஃபிளைபோர்ட் ஆனது தனிப்பட்ட விமானம் பற்றி நாம் நினைக்கும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்தியது. இது ஒரு வாட்டர் கிராஃப்டின் சக்தியை தவிர வேறு எதையும் பயன்படுத்தி தண்ணீருக்கு மேலே பறக்க மக்களை அனுமதிக்கிறது. நெருக்கமாக பின்தொடர்ந்து ரேமண்ட் லீ Jetlev நீர் இயங்கும் ஜெட்பேக்கை உருவாக்கினார். இது பயனர்களை நீரின் மேற்பரப்பிலிருந்து 30 அடி வரை பறக்க அனுமதிக்கிறது. ஆனால் இந்த இரண்டு சாதனங்களும் வாட்டர் கிராஃப்டுடன் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் குறிப்பிட்ட நிலைகளில் மட்டுமே பயன்படுத்த முடியும். சிலிர்க்க வைக்கும் அதே வேளையில் இந்த சாதனங்கள் நீர் சார்ந்த சூழல்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டவை மற்றும் வெளிப்புற சக்தி ஆதாரங்கள் தேவைப்படுகின்றன. அவை நிலம் அல்லது நகர்ப்புற விமானத்திற்கு நடைமுறைக்கு மாறானவை. ஆனால் அவை அதிக தன்னாட்சி விமான அமைப்புகளுக்கு களம் அமைத்தன. பின்னர் Flyboard Air வந்தது, ஒரு கேம் சேஞ்சர். அதன் முன்னோடியைப் போலல்லாமல் ஃப்ளைபோர்டின் இந்த ஜெட் இயங்கும் பதிப்பு வானத்தை நோக்கி செல்ல முடியும். இது தண்ணீர் மற்றும் இணைக்கப்பட்ட குழாய் ஆகியவற்றிலிருந்து சுதந்திரத்தை வழங்குகிறது. 5 விசையாழிகள் மற்றும் மண்ணெண்ணெய் எரிபொருள் அமைப்புடன் Flyboard Air மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தை எட்டும், காற்றில் 150 மீட்டருக்கு மேல் உயரும் திறன் கொண்டது. வானம் இனி எல்லையாக இருக்கவில்லை. Flyboard Air எங்களை தனிப்பட்ட இணைக்கப்படாத விமானத்திற்கு ஒரு படி மேலே கொண்டு வந்தது. ஆனால் இன்னும் எரிபொருள் நுகர்வு மற்றும் கட்டுப்பாடு போன்ற சவால்கள் உள்ளன.
Daedalus Flight பேக்கை உள்ளிடவும். இது ஒரு புரட்சிகர ஜெட் சூட் ஆகும். இது விமானத்தின் சுதந்திரத்தை தனிப்பட்ட உந்துவிசை தொழில்நுட்பத்துடன் இணைக்கிறது. பிரிட்டிஷ் கண்டுபிடிப்பாளர் ரிச்சர்ட் பிரவுனிங்கால் உருவாக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய ஜெட்பேக்குகளைப் போலன்றி Daedalus Flight Pack 6 மைக்ரோஜெட் என்ஜின்களை பயன்படுத்துகிறது. ஒவ்வொரு கையிலும் 2 மற்றும் பின்புறம் 1. இது ஒரு சூப்பர் ஹீரோவைப் போல கைகளை நகர்த்துவதன் மூலம் பயனர் திசையை கட்டுப்படுத்த அனுமதிக்கிறது. மீட்பு மற்றும் பாதுகாப்பில் நிஜ உலக பயன்பாடுகளுடன் Daedalus Flight Pack மனித விமானம் இனி ஒரு கற்பனை அல்ல என்பதை நிரூபிக்கிறது. ஆனால் இந்த தொழில்நுட்பத்திற்கு அடுத்தது என்ன? Bell Rocket Belt அதன் காலத்தில் புதுமையானதாக இருந்தபோது இன்றைய தொழில்நுட்பம் அதன் திறன்களை மிக அதிகமாக விஞ்சிவிட்டது. புதிய Jetpack டிசைன்களுடன் ஒப்பிடும்போது அதன் குறுகிய விமான கால அளவு மற்றும் எரிபொருள் திறமையின்மை அதை நடைமுறைக்கு மாறானதாக ஆக்குகிறது. ஃப்ளைபோர்டு மற்றும் Jetlev ஆகியவை வரம்புகளை எதிர்கொள்கின்றன. வாட்டர் கிராஃப்ட் மற்றும் ஹைட்ரஜன் மற்றும் நீர் போன்ற எரிபொருள் ஆதாரங்களை நம்பியுள்ளன. அவர்கள் நம்ப முடியாத அனுபவங்களை வழங்குகிறார்கள். ஆனால் தனிப்பட்ட விமானத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கும் சுதந்திரத்தை அவை முழுமையாக பிடிக்கவில்லை. இது தனிப்பட்ட விமானத்தின் எதிர்காலத்திற்கான இரண்டு போட்டியாளர்களை எங்களிடம் வானத்தில் சுயாதீன விமானத்தை வழங்குகின்றன. தனிப்பட்ட விமானத்தின் எதிர்காலம் Daedalus Flight Pack போன்ற அமைப்புகளுடன் உள்ளது. இது ஏற்கனவே மீட்பு பணிகள் மற்றும் இராணுவ பயிற்சி போன்ற சிறப்பு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. வரவிருக்கும் ஆண்டுகளில் செயல்திறன், விமான காலம் மற்றும் பயன்பாட்டின் எளிமை ஆகியவற்றில் முன்னேற்றங்களை காணலாம். தொழில்நுட்பம் முன்னேறும்போது பொதுமக்கள் சூப்பர் ஹீரோக்களைப் போல பறக்க பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் பொருத்தப்பட்டிருப்பதை விரைவில் காணலாம். தொடர்ச்சியான முன்னேற்றங்களுடன் சூப்பர் ஹீரோக்களைப் போல பறக்கும் கனவு விரைவில் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். நம்மால் பறக்க முடியுமா என்பது கேள்வி அல்ல, அது எப்போது என்பதுதான். அந்த தருணம் நாம் நினைப்பதை விட நெருக்கமாக இருக்கலாம். மனிதர்கள் பல நூற்றாண்டுகளாக விமானம் பற்றி கனவு காண்கிறார்கள். இப்போது Daedalus Flight Pack மற்றும் Flyboard Air போன்ற நம்ப முடியாத தொழில்நுட்பங்களுக்கு நன்றி அந்த கனவு நனவாகும். சில ஆண்டுகளில் தனிப்பட்ட விமான பயணம் நாம் வாழும், வேலை செய்யும் மற்றும் பயணத்தை மாற்றும். விமானத்தின் எதிர்காலம் நம் கண்களுக்கு முன்பாக விரிவடைகிறது. விரைவில் நாமே சூப்பர் ஹீரோக்களைப் போல பறக்கலாம். அப்படியானால் நாம் எப்போது சூப்பர் ஹீரோக்களைப் போல பறப்போம்? நாம் நினைப்பது போல் பதில் வெகு தொலைவில் இருக்காது. வானம் நமக்காக காத்திருக்கிறது. நீங்கள் விமானத்தில் செல்ல தயாரா? பார்த்ததற்கு நன்றி. இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து பகிரவும் அண்ட் குழு சேரவும்.